வணக்கம். நான் இன்னைக்கு காடை குழம்பு வைக்க போகிறேன். காடை குழம்பு வறுத்தரைச்சி வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் நாலு காடை எடுத்திருக்கேன். நாலு காடை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுத்து என்னெல்லாம் வறுத்து என்னெல்லாம் அரைக்க போகிறோம் அதுக்குள்ள பொருட்கள்: மிளகு ஒரு ஸ்பூனு, மூணு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, பெருஞ்சீரகம், ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, அப்புறம் ஜீரகம் ஜீரகம் எடுத்திருக்கேன். வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். முதல்ல வெங்காயம் நல்லா வதங்கட்டும். லைட்டாக நம்ம உப்புத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதில் பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பச்சை மிளகானால ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு அரை மசாலா அரைக்க சொன்னதில் வந்துட்டு தேங்காவும் மல்லித்தூளும் சேர்த்து அரைச்சிருக்கேன். நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் வறுத்து அரைச்சோம்ல, அதில் வந்துட்டு தேங்காவும் மல்லித்தூளும் சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சரியா? நம்ம அடுத்தது வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகுது வரைக்கும் வதக்கணும், இல்லைன்னா கசந்துடும். வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போவும் சேர்க்கணும், லாஸ்ட்லையும் சேர்க்கணும். இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல பட்டை கிராம்பு அந்த பொடி கூட நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காவும் மல்லித்தூளும் சொல்ல மறந்துட்டேன். அதை வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து அரைச்ச மசாலாவை நம்ம இதுல சேர்க்க போகிறோம்.
இது சேர்க்கும் போதே நல்ல ஸ்மெல் வரும், நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா நம்ம நாட்டு குழம்பு மாதிரி ஊரில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் அந்த வெங்காயமும் அந்த பொடி எல்லாமே நல்லா சேர்ந்து சேர ஆரம்பித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா காரத்துக்கு மிளகாத்தூள் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூளும் அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு, எல்லாமே பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. நம்ம இனிமேல் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்துட்டு நல்லா அந்த மசாலா கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம காடையை சேர்க்கணும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இனிமேல் நம்ம இதெல்லாம் காடையை சேர்க்க போகிறோம். காடையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட போகிறோம். அந்த பேஸ்ட் வந்து காடை எல்லா காடையிலையும் நல்லா அப்ளை ஆகுற மாதிரி சேர்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் சால்ட்டு போட்டோம். அடுத்தது இப்போ காடைக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மசாலா எல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் காடை வேகும். காடையிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நான் உப்பு சேர்த்துக்கிறேன், காடைக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணணும், உப்பு எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி. கொஞ்சம் த காடையிலேருந்து தண்ணி வர ஆரம்பித்ததும் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்க சே சேர்த்துட்டு காடையை வேக வைக்க போகிறோம். ஒரு five to ten minutes ten minutes கழித்து பார்க்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்க்க போகிறேன்.
உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கட்டியாக வைக்க போகிறேன், அதனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இன்னும் ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கழித்து நம்ம எப்படி குழம்பு எப்படி ரெடி ஆகிருக்கு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம காடை குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. காடை நல்லா வெந்துருச்சு. நம்ம லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை சே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே கருவேப்பிலை லாஸ்ட்டாக சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். காடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you so much.